அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பிளாட்ஸாகவும் தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடும் வந்துட்டு கட்டி தரணுன்னாலும் கட்டித்தரக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஈரோடு மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஈரோடு சுற்றியுள்ள பகுதிகளில் இந்த மனைகள் எல்லாமே வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. மொடக்குறிச்சி ரோட்டில் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் 700 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு இந்த வீட்டு மனைகள் வந்து அமைஞ்சிருக்குது. இவங்க இங்கே மட்டும் இல்லை, Avalpoodurai, Vellode, Perundurai RS, Thindal Veppampalayam, Mettukadai இது போன்ற பகுதிகள்லையும் வந்துட்டு பிளாட்ஸ் வந்து விற்பனைக்கு வச்சுருக்காங்க. Vellode mukasipulavan palayam, Perundurai, Thindal to nasiyanoor போகிற ரோட்டில் சாண்டல் அவென்யூ, கோல்டன் அவென்யூங்கிற இதில் பிளாட்ஸ் எல்லாமே வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே குறைஞ்சபட்சம் வந்துட்டு 1000 square feet, 1800 square feet, 3000 square feet இது போல் அளவுகளில் பிளாட்டுகள் வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை 799லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஈரோடு டு பெருந்துறை போகிற ரோட்டில் நந்தா ஆர்ட்ஸ் காலேஜ்க்கு பேக் சைடில் பெருமாள் கோவில் கிட்ட வந்துட்டு இந்த பிளாட்ஸ் எல்லாமே வந்து விற்பனைக்கு இருக்குது. நல்ல அகலமான தார் ரோட் ஃபெசிலிட்டி போட்டிருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பிளாட்ஸை சுற்றிலுமே வந்துட்டு காம்பவுண்ட் வால் எழுப்பி கொடுத்துருக்காங்க. DTCP approval, RERA approval இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிஸ் யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அந்தந்த வீடியோவோட டைட்டிலை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து காண்டாக்ட் நம்பர் வந்து இருக்கும். விருப்பப்படுறவங்க அந்த காண்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான பிளாட்ஸ் எல்லாமே வந்துட்டு காட்டுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.